அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. இந்த வாட்டர் பாட்டில் வந்து பாப்பா வந்து டஸ்ட்பினில் எடுத்து போட்டு வச்சுருக்கா, வேணான்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ஸ்கூல் போக போகிறாங்க. இன்னும் ஒரு 1 வீக்கில் வந்து ஸ்கூல் சேர்த்துருவோம். ஸ்கூல் சேர்த்தா ஸ்கூல் வந்து போயிடுவா. புது வாட்டர் can எல்லாமே வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த வாட்டர் can வேணால் வேறு வாட்டர் can வேணும்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்கான். அந்த டஸ்ட்பினில் எடுத்து போட்டால் நான் வந்து இதை கழுவி எண்ணெய் ஊற்ற வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து கழுவிட்டு வந்துட்டேன். நான் தண்ணி குடிக்கிற வாட்டர் can நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் அந்த வாட்டர் can வந்து ஒரு மாதிரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு வாங்கி, அதனால் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்ற வச்சுக்கிட்டேன். வீட்டில் வந்து எண்ணெய் பாட்டில், அந்த பிளாஸ்டிக் பாட்டில் கூட இல்லை, தண்ணி குடிக்கிற வாட்டர் can எல்லாத்தையும் தூக்கி போட்டோம். நம்ம வீட்டில் எப்போ இல்லையோ அப்போ வந்து தேவைப்படும் எதனா ஒரு பொருள். இருக்கப்போ அந்த பொருள் தேவைப்படாது, இருக்காத டைமில் தான் அந்த பொருள் தேவைப்படும். வாட்டர் பாட்டில் நிறைய ஜூஸ் வாட்டர் கேன்லாம் தூக்கி போட்டிருக்கேன். தூக்கி போட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு எனக்கு வாட்டர் பாட்டில் தேவைப்பட்டுச்சு. சரி அப்படியே வந்து வச்சுட்டேன். சரி எண்ணெய் பிரித்து ஊற்றாமையே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த வாட்டர் can பாப்பா வேணான்னு சொல்லிட்டா, சரி இதில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கேசவத்தினி எண்ணெய் தான் வந்து வாங்கிட்டு வர சொல்லி மிக்ஸ் பண்ண போகிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அஸ்வினி எண்ணெய் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு அது வந்து விலை அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு 4 மாதம் 5 மாதம் வரைக்கும் நம்ம ஒரு 4 மாதம் வரைக்கும் எனக்கு வரும் யூஸ் பண்ணேன்னா. நான் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். இருந்தாலும் எனக்கு எந்த எஃபெக்ட்டும் காட்டுற மாரி இல்லை. சார் அதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெயிலே வந்து அஸ்வினி எண்ணெய் இந்த இது கேசவத்தினி எண்ணெய் மிக்ஸ் பண்ணி தடவிக்கலாம். இதெல்லாம் நம்ம அப்போ சின்ன வயசுலலாம் தடவணும்னு சொல்லிட்டு கம்மி ரேட்டுன்னு சொல்லிட்டு இதை வாங்கி நல்லா மிக்ஸ் பண்ணி பாட்டிலில் வந்து ஊற்றி வச்சுக்கிட்டேன். முடி வளருதோ வளரலையோ நம்ம காசு போட்டு அதிகமாக செலவு பண்ணுறதுக்கு இந்த எண்ணெயை தடவிடலாம்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதுதான் வந்து தடவிட்டு இருக்க போகிறோம். நானும் பாப்பாவும் தடவ போகிறோம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்ஸ்டாகிராம்லேருந்து யார் வீடியோ பார்க்குறீங்க கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து காலையில் ஒரு டே இன் my லைஃபாக வந்து எடுத்திருப்பேன். நான் ஃபுல் விளாகாக வந்து எடுத்திருப்பேன். மதியானம் லஞ்ச்லாம் வந்து சிக்கன் கிரேவி அதேமாதிரி ரசம்லாம் வந்து வைக்க போகிறேன். சூப்பராக என்னோடய ஸ்டைலில் வந்து சிக்கன் கிரேவி நான் செய்ய போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எண்ணெய் ஊற்ற பற்றி கொஞ்சம் கீழே ஊற்றிக்கிச்சு. அதை கையில் காலெல்லாம் தடவிக்கிட்டேன். அப்படியே எண்ணெயில் வந்து தலையை வந்து கொஞ்சம் மசாஜ் பண்ணிக்கணும். நம்ம மேலே மேலே தடவக்கூடாது. தலையில் நல்லா அந்த வேர் வளருது பார்த்திங்களா, முடி வளர்கிற இடத்துல வந்து எண்ணெயை தடவி நம்ம ஊற வச்சு கொஞ்சம் நேரம் செந்தால் வந்து தலை சீவணும். பாப்பாவுக்கு வந்து எண்ணெயை தடவி விட்டேன். காலில் கையிலலாம் வந்து தடவி விட்டேன். ஏன்னா வெயிலாக இருக்குது, ஒரு மாதிரி சுருக்கம் விழுது, ஸ்கின்னெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது இல்லையா. தேங்காய் எண்ணெய் தான் நல்லது உடம்புக்கு. நம்ம உடம்புல வந்து நம்ம உடம்புல தேய்ச்சோன்னா அந்த சொர சொரப்பு வளவளப்பாக ஆகிடும். அதுக்காக வந்து அதையே வந்து தடவிட்டேன். அந்த லப்பர் பேண்ட் வேறு கொடுத்தாங்க போல் கேசவத்தினி எண்ணெய் வாங்க பார்த்து. நான் இஞ்சி பூண்டு சுத்தமாக வீட்டில் இல்லையா, அதனால் வந்து அரைக்கிறதுக்கு வந்து இஞ்சியும் பூண்டையும் வந்து உரிச்சிட்டேன். பூண்டு உரிச்சிட்டேன், இஞ்சி வந்து லேசாக சுரண்டி வச்சுட்டேன். கரண்ட்டு போனால் போயிடும், அதை அரைச்சி வச்சிடலாம்னு சொல்லிட்டு அரைக்க போகிறேன். இஞ்சி பூண்டு வந்து இல்லைன்னா ரொம்ப இதுவாகிடும். கொஞ்சம் சமைக்கிறதுக்கு கூட இஞ்சி பூண்டு தேவைப்படும் இல்லையா? சரி அரைச்சி வச்சலாம், இதை அரைச்சினா ஒரு வாரத்துக்கு வந்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தான் அரைக்கிறேன், நிறையலாம் அரைக்க மாட்டேன். கொஞ்சமாக அரைச்சி அப்பயே வந்து வச்சுப்பேன். அதை அரைச்சிட்ருக்கேன். அந்த இஞ்சி பூண்டு உரிச்சிட்டு, உரிக்க கூட இல்லை, உரித்து அப்படியே வச்சுட்டேன், அரைக்கல. அதுங்காட்டி தர்பூசணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. எனக்கு கிச்சனில் நிற்கவே முடியல. எப்படா ஏசியில் போய் உட்காரோம், எப்படா ஃபேன் காற்றுல உட்காருவோன்ட்டு இருக்கு. அந்த மாதிரி அனலாக இருக்குது. கொஞ்சம் கூட வந்து வெயில் தாங்க முடியல, அப்படி இருக்குது வெயில். தர்பூசணி கூலிங்காக கொஞ்சம் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு தர்பூசணி வாங்கிட்டு வந்தேன். தாகமாக வேறு இருந்துச்சா, ஒன்று கட் பண்ணி சாப்பிட்டேன். பாப்பாவுக்கு ஒன்று கொடுத்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு மிச்சம் இருந்த பழத்தை வந்து அப்படியே போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சமையல் வேலையை பார்க்கணும். எப்போ சமையல் வேலை முடியும்ன்ட்டு இருக்குது எனக்கு. ஏன்னா கிச்சனில் நிற்க முடியல இல்லையா, அப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்குது வேர்வை. எனக்கு சும்மாவே வந்து ஏசி ஓடுனாலே வேர்வை ஊற்றும், அந்த மாதிரி இருக்குது. இஞ்சி பூண்டை வந்து அரைச்சி வச்சிடலாம்னு சொல்லிட்டு அரைச்சிட்டு இப்போ இதுலேயே வந்து வெங்காயம் தக்காளிலாம் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். நான் வந்து வெங்காயம் தக்காளி வந்து அரைச்சி ஊற்றி செய்வேன். அதாவது சிக்கன் கிரேவி வந்து அரைச்சி ஊற்றி தான் நான் செய்வேன். தர்பூசணி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், தாகம் ஏற்பட்டுச்சுன்னா அதை கடிச்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன். தக்காளி வந்து சுத்தமாக இல்லையா, வாங்கிட்டு வந்தாங்க, அதையுமே எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஒரு 3 தக்காளி மட்டும் எடுத்து போட்டுட்டு, பச்சை மிளகா சுத்தமாக இல்லை, பச்சை மிளகா இல்லாமல் காஞ்ச மிளகா வச்சு வச்சு சமையலுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு 2 பச்சை மிளகா எடுத்துகிட்டு, நான் வந்து எப்பவுமே ரசத்துக்கு வந்து பச்சை மிளகா சேர்க்கவே மாட்டேன். நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரசமும் சரி கிரேவியும் சரி, அடுத்த டைம் நீங்கள் அதே மாதிரியே செய்வீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் செய்கிறது வந்து எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்தது. இந்த சிக்கன் கிரேவி வந்து எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்தது தான். நம்ம செய்ய பார்த்தே வந்து வெளியில் வந்து ரோட்டில் கூட அவ்வளோ ஸ்மெல்லு வரும், அந்த அளவுக்கு வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஒரே ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பச்சை மிளகாலாம் அப்படியே வந்து கொட்டிட்டேன்னா எடுத்துகிட்டு கவரில் போட்டு வச்சுட்டேன். கவரில் போட்டு வச்சா அப்படியே 2 மாதம்னாலும் அப்படியே கிடக்கும் ஃப்ரிட்ஜில். எடுத்து வச்சலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு கறி காலையிலே வந்து கழுவி வச்சுட்டேன். எங்கள் மாமனார் தான் வந்து கறி வாங்கிட்டு வந்து தருவாங்க. சண்டே சண்டே வந்து கறி வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. சிக்கனு ஒரு அரை கிலோவா கால் கிலோவா சரியாக தெரில, வாரம் வாரம் வாங்கிட்டு வந்து தந்துடுவாங்க சிக்கன். இப்போ வெங்காயம் தக்காளி வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். நான் அது கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிட்டேன். மிக்ஸி ஜாரில் தானே வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு அரைச்சோம், அதனால் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டு அதிலே கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு வெங்காயம் தக்காளி 2 ஏலக்காய் ஒரு கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து மிளகு ஜீரகம் மட்டும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. தண்ணி மட்டும் சேர்க்கக்கூடாது இதில். நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க. அதில் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா சேர்த்துருப்பேன். மிளகு ஜீரகம் பட்டை ஏலக்காய் கிராம்பு இது சேர்த்து நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சோம்பு சேர்த்துட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை அப்படியே சேர்த்துக்கோங்க. பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வந்து கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அந்த நம்ம அரைச்சது ஸ்மெல்லுலாம் போனதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து சிக்கன் மசாலா தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அது சேர்க்கல. நான் அதுக்கு பதில் தான் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் அது கூட வந்து மிளகு ஜீரகம் சேர்த்ததுனால நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் தானே வந்து மட்டன் மசாலாலாம் வந்து செய்வாங்க.
அதையே வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கிரேவி மசாலா, இந்த சிக்கன் மசாலா தூள் நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து சேர்க்காதீங்க. நான் அது இல்லாதனால நான் சேர்த்துக்கிட்டேன். மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்ச நேரம் வந்து அந்த பச்சை ஸ்மெல்லாம் போட்டோம். அரிசி வந்து ஊற வச்சுக்கலாம் சாப்பாட்டுக்கு. மதியான நேரம் இப்படி தான் இருக்கும் எனக்கு. அரிசி வந்து ஒரு 2 கப் மட்டும் ஊற வச்சிட்டோன்னா கொஞ்ச நேரம் ஊறிச்சுன்னா சாப்பாடு வந்து அப்போ தான் நல்லா வெந்து வரலாம். ஒரு மாதிரி கொட்டை கொட்டையாக இருக்கும் அரிசி சாப்பிட பார்த்து, சாப்பாடு சாப்பிட பார்த்து. வடித்து தான் வந்து சாப்பிட. ரைஸ் குக்கர் இருக்குது, அதெல்லாம் வந்து சமைக்க முடியாது. ரைஸ் குக்கர் இருக்குது, அதே மாதிரி குக்கரும் இருக்குது. இருந்தாலும் நம்ம வடித்து சாப்பிட்றது நல்லது. இன்னும் வெறுவெடுப்புலாம் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் சாப்பாடு. சாப்பிட பார்த்து அந்த ருசி நமக்கு வந்து நல்லாவே தெரியும். தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு நல்லா களைஞ்சிட்டு ஒரு 2 டைம் நல்லா களைஞ்சி வச்சதுக்கப்புறம் தண்ணி வந்து ஊற்றி வச்சிருக்கேன். என்னோடய சுடிதார்லாம் எந்த அளவுக்கு ஈரமாக இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு அனலாக இருக்குது. தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஊறட்டும். பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போயிடுச்சு. சிக்கன் வந்து இதில் சேர்த்துக்கிட்டேன். சிக்கன் சேர்த்து தான் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. தண்ணி வந்து நிறைய ஊற்றிடக்கூடாது. இந்த சிக்கன் குழம்புலாம் செய்கிறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரிலாம் ஊற்றக்கூடாது. தண்ணி கொஞ்சம் கரெக்டாக அளவாக வந்து ஊற்றிட்டு மூடியை போட்டு மூடிடுங்க. நான் கரெக்டாக வந்து குவான்டிட்டி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். வெங்காயம் தக்காளி வந்து ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்திருப்பேன். அது கூட பச்சை மிளகா, மிளகு, ஜீரகம், சோம்பு தாளிக்க பார்த்து நான் சேர்த்துருப்பேன். நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக ஒரே ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப தாகமாக இருந்துச்சா, வெயில் தாங்க முடியல, தர்பூசணிலாம் சாப்பிட்டு தாகம் அடங்கலை. ஐஸ் வாட்டர் கொஞ்ச நேரம் எடுத்து வெளியே வச்சுட்டு தண்ணியை கொஞ்சம் குடிச்சிட்டேன் நான். இப்போ வந்து ரசம் தான் வைக்க போகிறேன். ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் கிரேவி உண்மையாலும் சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் சிக்கன் சாப்பிட மாட்டேன், அந்த கிரேவி மட்டும் போட்டு சாப்பிடுவேன். சாப்பாடு கூட வந்து பெரட்டி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இல்லையா, அப்படி தான் சாப்பிடுவேன். இப்போ வந்து நான் ரசத்துக்கு வந்து ரெடி பண்ண போகிறேன். மிளகு, ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம், காஞ்ச மிளகா இதெல்லாம் நான் சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தக்காளி எப்பயுமே வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது. அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, நம்ம மிளகு ஜீரகம் கூட வந்து மிக்சியில் அரைக்காமல் இந்த உரல் அதேமாதிரி அம்மியில் வந்து அரைச்சோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். மிக்சி ஜாரில் வந்து ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துருக்கேன் நான். ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் மஞ்சத்தூள் இதெல்லாம் வேணால் இதிலேயே சேர்த்துக்கோங்க. நான் புளி தண்ணி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன்ல, அதில் தான் வந்து சேர்க்க போகிறேன். மிளகு ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. நல்லா காரமாக வந்து ரசம் வச்சு சாப்பிட்டோன்னா நல்லா வந்து செரிச்சிரும். ஒரு 3 மிளகா, காஞ்ச மிளகா ஒரு 3 இல்லை 2 வந்து சேர்த்துக்கிறேன் நான். காரம் அதிகமாக எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிடவே மாட்டுறது. கொஞ்சம் காரமாக இருந்தாலே காரமாக இருக்குது காரமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இதை நல்லா அரைச்சிடலாம்.
நல்லா அரையிட்ட பூண்டு, காஞ்ச மிளகா இருக்கிற காரமும் மிளகு ஜீரகத்தில் காரமும் நல்லா ரசத்துக்கு தூக்கலாக இருக்கும். காரம் சூப்பராக இருக்கும். ஒரு டைம் இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சிக்கன் கிரேவியும் சரி ரசமும் சரி இதே மாதிரி வச்சு நீங்கள் ஒரே ஒரு நாள் சண்டேவாக இருக்கட்டும், நான் சண்டே எடுத்த விளாக் இது. சண்டே தான் எங்கள் வீட்டில் ரசம் சிக்கன் கிரேவி செய்வேன். அதை நல்லா கழுவி அதில் ஊற்றிட்டேன். ஒரே ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டேன். நான் வந்து தக்காளி வந்து அரைக்க மாட்டேன், கையாலே வந்து இந்த மாதிரி மசிச்சுப்பேன். அப்போ தான் ருசி நல்லாயிருக்கும். இந்த தக்காளி வந்து ரசத்தில் வந்து நுர வர பார்த்து அந்த தக்காளி வெந்துடும், சூடானாலே வெந்துடும், சூப்பராக இருக்கும் சாப்பிட பார்த்து. இதில் வந்து மிளகாய், மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை இல்லை, கொத்தமல்லி தழை நம்ம எப்போ வாங்கிட்டு வந்து வைக்கிறோமோ அப்போ தேவைப்படாது. காலியாக வர டைமில் தான் வந்து கொத்தமல்லி தழை வந்து தேவைப்படும். நான் நிறைய வாங்கிட்டு வந்து வீணாக போயிடுச்சு. அதில் ஒரு ரெண்டே ரெண்டு கொத்து மட்டும் இருந்துச்சு, அதை மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டேன். இதில் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடாயில் இதில் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டே ரெண்டு, நிறைய வெந்தயம் சேர்க்கக்கூடாது. கையில் பாருங்கள், ஒரு 2 இல்லை ஒரு 3 வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா அது பொரிஞ்சு நல்லா வெந்தய ஸ்மெல் வரும் பாருங்க. அப்போ வந்து வரமிளகா ஒரு 2 சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க ஒரு கொத்து. நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ரசம், அதை வந்து அப்படியே ஊற்றிடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கொதி விடாமல் மிக்ஸ் பண்ணிட்டேன்னா நல்லா வந்து குழம்பு வந்து கொதிக்காமல், அந்த ரசம் கொதிக்காமல் நல்லா சூடாகும். அது கை கிண்டிக்கிட்டே இருக்க சொல்கிறேன். சிக்கன் கிரேவி இந்த பக்கம் வந்து ரெடி ஆகிடுச்சி. ரசமும் வந்து நுர வந்துடுச்சு, எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். இப்போ சாப்பிட போகிறோம், சூடாக சாப்பிட போகிறோம். 1 மணிக்கு சாப்பிட போகிறோம். எனக்கு மட்டும் வந்து முட்டை வந்து பொரிச்சு வச்சுருக்கேன். முட்டை வந்து அந்த கரண்டி ஆம்லேட் மாதிரி போடுவாங்களா, அந்த மாதிரி வந்து போட்டுட்டேன். அந்த வாணலில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி ஒரு 2 முட்டையை போட்டுட்டேன். அது வந்து நானே எங்கள் வீட்டுக்காரு பாப்பாவுக்கு பாதி பாதி முட்டை வச்சுட்டு நான் பாதி எடுத்துப்பேன் முட்டை. சிக்கன் சாப்பிட மாட்டேன் இல்லையா, அதனால் வந்து அந்த முட்டையை தொட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்ருக்கேன். ரசம் பாருங்கள், நல்லா மணம் மணக்கும் ரசம், செம்ம சூப்பராக இருக்கும். காஞ்ச மிளகாலாம் பாருங்கள், நான் பச்சை மிளகா வைக்கவே மாட்டேன். சிக்கனுமே சூப்பராக இருந்துச்சு. இது செய்ய பார்த்தே வெளியிலலாம் ஸ்மெல் வரும், கேட்டுக்கு வெளியெல்லாம் ஸ்மெல் வரும், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ எனக்கும் சாப்பாடு போட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. உங்கள் வீட்டில் லஞ்ச் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.